الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மை எல்லாம் முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் படைத்தானே அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமானும் ஆகிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே நம் அனைவர்களையும் படைத்தானே அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் காமிலான ஷேக்மார்களுடைய கரத்தை பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தானே அத்தகைய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா தன் திருமறையாம் அருமறையில் கூறுகின்றான், அல்லாஹு யஸ்தபீ இலைஹி மய்ஷா வ யஹ்தி இலைஹி மன் யுனீப். அல்லாஹு தாலா தான் நாடுவோரை தான் தன்பால் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான், மேலும் தன்னிடம் தன்னிடம் மீள்வோரை நேர்வழியில் செலுத்துகின்றான். எனவே நண்பர்களே, அல்லாஹு தாலா தான் தன் தன்னை தேர் தான் தேர்ந்தெடுத்துக் கொள்வோரை தான் அல்லாஹுடைய இறைநேசராக அல்லாஹுடைய வழியாக தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான். அவர்களிடம் அவர்களிடம் போய் நாம் அமர்ந்தால் அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே நம்மை விட்டு விடுவார்கள். இன்னும் அல்லாஹு தாலா மற்றொரு ஆயத்தில் சொல்கின்றான், அலா இன் அவுலியா அல்லாஹு லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, எந்த ஒரு துக்கமும் படமாட்டார்கள் என்று. அந்த அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் எந்த ஒரு பயமும் படமாட்டார்கள், எந்த ஒரு கவலையும் படமாட்டார்கள். ஒரு முறை ஹவுஸ் நாயம் அவர்கள் அவர்களுடைய கப்பல் தண்ணீரில் கவிழ்ந்து விட்டது என்று கேள்விப்பட்டதற்கு தண்ணீரில் கவிழ்ந்து விட்டது என்று மகனார்கள் சொன்னார்கள். அப்பொழுது சற்று நேரம் அமைதியாக இருந்து அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். பிறகு மகனார்கள் சொன்னார்கள், சர்க்கார், அது நம்மளுடைய கப்பல் அல்ல, வேறொருடைய கப்பல் என்று சொன்னார்கள். அதற்கும் சற்று நேரம் அமைதியாக இருந்து பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். பிறகு முரீதுமார்கள் எல்லாம் கேட்டார்கள், சர்க்கார் அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கப்பல் விழுந்ததற்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீர்கள், பிறர் கப்பல் விழுந்ததற்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீர்கள், அதுக்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், என்னுடைய கல்வை தான் நான் பார்த்தேன், அது அல்லாஹ் அல்லாஹ் என்று பாசல் பாஸ் திக்கிரிலே இருந்தது, அதனால் தான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேன் என்று சொன்னான் சொன்னார். இன்னும் மற்றொரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அலா இன் அவுலியாவுக்கும் முத்தகூன், யாரிடத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய வலி என்று சொல்கின்றான். நம்மை எல்லாம் அல்லாஹ்வுடைய வலி என்று பார்ப்போமா? ஒருவனிடத்தில் இறையச்சம் வந்துவிட்டால் ம், இறையச்சம் வந்துவிட்டால் பாவம் தன்னால் குறைந்துவிடும், நன்மை தானாக உயர்ந்துவிடும். அஹ், நீ விளங்கிக்கோ இறைநேசர் என்று. சற்று சிந்தித்து பார்ப்போம் நண்பர்களே. நாமும் தக்வாதாரியாக வேண்டும் என்றால் தக்வா உடையவர்களுடன் போய் சேர்ந்து கொள்ள வேண்டும். தக்வா என்பது ரிலையன்ஸ் அல்லது ஜியோ மார்ட்டில் கிடைப்பதை போலல்ல. தக்வா உடையவர்களுடன் போய் அமர்ந்தால்தான் தக்வா நமக்கு ஒட்டிவிடும். நீங்கள் நல்லவர்களிடம் சென்று அமர்ந்தால் அந்த இறையின் போதை உனக்கு உனக்கும் ஒட்டிவிடும். உதாரணமாக அத்தர் கடை போன்று நீ அங்கு சென்று அத்தரை தடவாவிட்டாலும் சரி, ஆன்- ஆனால் உன் மீது அத்தர் வாடை அடித்துக் கொண்டே இருக்கும் அல்லவா, அதை போன்றே அதை போலதான் இந்த தக்வாவும். ம். அல்லாஹு தாலா மற்றொரு ஆயத்தில் கூறுகின்றான், ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, எங்கே பார்த்தாலும் அந்த அல்லாஹ்வின் திருமுகம்தான். அதை விலக்கி கொடுத்தவர்கள் தான் அல்லாஹ்வின் இறைநேசர்கள். ஆ. ஒரு முறை ஃபைசி நாயகம் அவர்கள் ஒரு முறை ஃபைசி நாயகம் அவர்கள் சிங்கப்பூர்ல ஹாஸ்பிட்டலில் சென்ற போது டாக்டர் சொன்னாங்க, அவர்களுடைய கண் வந்து ஒரு பிறந்த பாலகனை போல இருக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஃபைசி நாயகத்துக்கு வந்து ஒரு எண்பது வயது இருக்கும். ஏன் அப்படி சொன்னாங்க, அது பிறந்த பாலகனை போன்று அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு ஒவ்வொரு செயல்லையும் சூ அது சூது செஞ்சாங்க. ஒவ்வொரு சிருஷ்டி, யா அல்லாஹ் நீ தான் எல்லாம் இந்த சு- இந்த சிருஷ்டியில் இருக்கிற அப்படின்னு சொல்லி சூது செஞ்சாங்க. இன்னும் அல்லாஹ் தாலா இன்னொரு ஆயத்தில் கூறுகின்றான், லா தர்ஃபவு சௌத்த அஸ்வாத்தக்கும் ஃபௌக ஃபௌகா சௌத்த நபியின், நபியுடைய சத்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சத்தத்தை உயர்த்த வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதை போலவே தான் நம்முடைய ஷேகுமார்களும் நாயிபே ரசூலாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு முன்னால் நம்முடைய சத்தத்தை உயர்த்த வேண்டாம். ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு முன்னால் யார் சத்தத்தை உயர்த்துகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா கல்வி ரீதியாகவும் இன்னும் துன்யா ரீதியாகவும் அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குகின்றான். அ- ஒரு ஹதீஸில் வருகின்றது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அஹ், முஸ்லிம் புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் என்னுடைய வலியை பகைத்துக் கொள்கிறாரோ அவர்களின் மீது அல்லாஹு தாலா போர் புரிவான் என்று சொல்கின்றார்கள் அ, சொல்கின்றான். அவர்கள் என்னை ஃபரலை கொண்டு அடைவதில்லை, மாறாக நஃபிலை கொண்டுதான் அடை அடைகிறார்கள். அ, அவர்களுடைய பிடிக்கும் அவர்களுடைய அவர்கள் பிடிக்கும் போது அவர்களுடைய கையாக நான் இருக்கின்றேன், அவர்கள் நடக்கும்போது அவர்களுடைய காலாக நான் இருக்கின்றேன், அவர்கள் பேசும்போது அவர்களுடைய வாயாக நான் இருக்கின்றேன் என்று ரசூல்லா ரசூல்லா அ, அல்லாஹ் சொன்னதா ரசூல்லா சொன்னாங்க.
அப்பன்னா அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கும்னு நீ ச- சற்று சிந்தித்து பார்க்கணும் நண்பர்களே. இன்னும் மற்றொரு ஹதீஸில் வருகின்றது, உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிம் ஷெரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹு ஃபைன் லம் தகுன் தராஹு ஃபைன் லம் ஃபைன் லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக ஃபைன்னஹு யராக. ஆனால் அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு தொழுகை அல்லது ஒவ்வொரு செயல்களிலும் அல்லாஹுவை ஷுஹூது செய்வார்கள். இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசமாகும். ஒரு முறை ஃபைசி நாயகத்தின் இடம் ஒரு முரீத் திருச்சியில் இருந்தார். அப்பொழுது அவர்களுடைய நண்பர் தௌஹீத் ஜமாத்தில் ஒருத்தர் இருந்தவர். அவர் இருந்துகிட்டு, நீ வார வாரம் சனி ஞாயிறு எங்கப்பா போற அப்படின்னு கேட்டதுக்கு, நான் லால்பேட்டையில் ஃபைசி ஷா நூரி அவர்களிடம் பையத் செய்து கொண்டிருக்கிறேன், பையத் செய்திருக்கிறேன், அதனால் அவர்களுடைய பய அவர்களுடைய பயானை கேட்பதற்காக நான் லால்பேட்டை செல்கின்றேன். என்னப்பா நீ சும்மா சொல்லிட்டு திரியிற, வாப்பா ஒரு நாள் வா, உன்னை ஒரு நாள் நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு லால்பேட்டை சென்றார்கள். அப்போது புது முரீதுமார்கள் எல்லாம் சர்க்கார் வ- வருவதற்காக காத்திருந்தார்கள். சர்க்காரும் வந்துவிட்டார்கள். அப்பொழுது புது முரீதுமார்கள் எல்லாம் கதமு செய்தார்கள் கதமு செய்தார்கள். அப்பொழுது இவரும் போய் திடீர்னு கம கதமு செஞ்சதை பார்த்துட்டு அந்த அந்த முரீதுக்கு வந்து ஒரே இதாக போச்சு, என்னன்னா ஆச்சரியமா போச்சு. எப்படிப்பா போய் கதமு செஞ்ச அப்படின்னு கேட்டதுக்கு, நான் என் உடம்பு என் கண்ட்ரோல்லே இல்லை, என்ன பண்ணேன்னே எனக்கே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அவர் ஃபைசி நாயகத்தின் இறை இருபத்தி ஐந்தா இருபத்தைந்து கலீஃபாக்களில் ஒரு கலீஃபாவாக மாறினார்கள். இதில் இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் அல்லாஹ்வை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு அல்லாஹ்வே அவர்களை பணிய வைக்கின்றான் என்று. ஒரு முறை ஃபைசி நாயகம் அவர்களின் இதயத்தில் என்ன சத்தம் ஓடுகின்றது என்று கேட்ட இதயத்தில் என்ன சத்தம் ஓடுகின்றது என்று கேட்டார்கள். அது என்ன சத்தம் என்றால் அல்லாஹு அல்லாஹ் என்று ஃபாசல் ஃபாஸ் திக்ரின் சத்தமாகும். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் இறைநேசர்களைப் போல வாழ வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.